இந்த வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணி ரெங்கநாதபுரம் எலந்தப்பட்டி. ரெடியா இருந்துங்கப்பா.
Alur 2 + 2 4 points Alur.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அம்மன் அணி அல்லூர் 10, இந்தலூர் 3. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அம்மன் அணி அல்லூர் 10, இந்தலூர் 3. இப்போ அந்த வண்டி ரோட்டில் இடைஞ்சலா இருந்தால் கொஞ்சம் ஓரத்தில் இறக்கி போட்டுக்கோங்க. வண்டியை நடுப்புற எதுவும் போடாதீங்க.
அண்ணே, இந்த பாதையில வழிய விடுங்க, உள்ள வரட்டும் எல்லாம். பாதையில வழிய விடுங்க. மேட்ல யாரும் செப்பல் அணிந்து வர வேண்டாம்.
இந்த வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டமாக ஆட வேண்டிய அணி
டைம் அவுட் போட்டுக்காங்க.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அம்மன் அணி 10, இந்தலூர் 3. இந்த வட்டம் முடிந்தவுடன் அடுத்த கட்டமாக ஆட வேண்டிய அணி எலந்தப்பட்டி ரங்கநாதபுரம். ரெடியா இருந்துங்கப்பா, டீம் போனோம் வந்துருங்க. இந்த வட்டம் முடிந்தவுடன் அடுத்த கட்டமாக ஆட வேண்டிய அணி எலந்தப்பட்டி ரங்கநாதபுரம். ரெடியா இருந்துக்கோ.
இவ்வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணி ரங்கநாதபுரம், எலந்தப்பட்டி. இரு அணியினரும் ஆயுதமாக இருந்து கொள்ளவும்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அல்லூர் 15, இந்தலூர் 4. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அல்லூர் 20, இந்தலூர் 4. இந்த வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டமாக ஆட வேண்டிய அணி எலந்தப்பட்டி ரங்கநாதபுரம் ரெடியா இருந்தாங்க. அதற்கு அடுத்த வட்டமாக ஆட வேண்டிய அணி
பாலாஜி பாயிண்ட் சொல்லு. பாலாஜி பாயிண்ட சொல்லு. அல்லூர் 4 21. சொல்லுங்கடா. இந்தலூர் 4 வெற்றி புள்ளிகளையும் அல்லூர் 21 வெற்றி புள்ளிகளையும் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இந்த வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டமாக ஆட வேண்டிய அணி இந்த வட்டம் ஆட வேண்டிய அணி
ஏய், சப்ஜெக்ட் மாத்துறதுக்கு முன்னாடியே மாத்துறது இல்லையா?
ஓகே. இந்த வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டமாக ஆட வேண்டிய அணி இளந்தப்பட்டி ரங்கநாதபுரம் ரெடியா இருந்துங்கப்பா. அதற்கு அடுத்த வட்டமாக ஆட வேண்டிய அணி அரசங்குடி எல்லக்குடி ரெடியா இருந்துங்க நீங்களும்.
இந்த பாதையை விட்டு வழியில விட்டு நில்லுங்க.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அம்மன் அணி அல்லூர் 22, இந்தலூர் 4. அல்லூர் 22, இந்தலூர் 4. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அல்லூர் 22, இந்தலூர் 4. இதற்கு அடுத்த வட்டமாக எலந்தப்பட்டி ரங்கநாதபுரம் நீங்கள் ரெடியா இருந்துங்க. அதுக்கு அடுத்த வட்டமாக எல்லக்குடி அரசங்குடி நீங்கள் ரெடியா இருந்துங்க. அதுக்கு அடுத்த வட்டமாக வேங்கூர் பொன்னுரங்கபுரம் நீங்கள் ரெடியா இருந்துங்க. தேர்ட் ரைட் பாடிக்கொண்டிருக்கிற விளையாட்டு வீரருக்கு தேர்ட் ரைட்.
Third raid.
Raider out open raider out.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விளையாடு கொண்டிருக்கும் விளையாட்டு வீரருக்கு தேர்ட் ரைட்.
Third raid.
Last 5 minutes of play.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அம்மன் அணி அல்லூர் 25, இந்தலூர் 6. இந்த வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணி எலந்தப்பட்டி ரங்கநாதபுரம் ரெடியா இருந்துங்கப்பா. மேட்ச் முடிய போகுது. ஷூ வந்து உள்ளார போட்டுக்கோங்க.
எலந்தப்பட்டி ரங்கநாதபுரம் இவ்வட்டம் முடிந்தவுடன் உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வரவும். அதுக்கு அடுத்த வட்டம் அரசங்குடி எல்லக்குடி. அதுக்கு அடுத்த வட்டம் பொன்னுரங்கபுரம் வேங்கூர். அனைவரும் ஷூவை உள்ள வந்து போட்டுக்கலாம், ஏதோ வெளியில போட்டு வர வேண்டாம்.
Last 3 minutes of play.
Last 3 நிமிடங்கள்.
பாடிக்கொண்டு விளையாட்டு வீரருக்கு டூ ஆர்டர். இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அம்மன் அணி அல்லூர் 25, இந்தலூர் 6.
கடைசி ஒரு நிமிடம். Last minute of play.
Elanthappatti Ranganathapuram ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே, இந்தலூர் கேப்டன் அப்படியே கொஞ்சம் வந்துட்டு போனேன். இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அம்மன் அணி அல்லூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இந்தலூர் கேப்டன் ஸ்டேஜுக்கு.
இந்தலூர் கேப்டன் ஒரு ஆள் வந்துட்டு போனேன் அப்படியே. அண்ணே, இந்தலூர் கேப்டன் ஒரு ஆள் வானே.